அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். இதை நீங்கள் பயன்படுத்தணும். தொழிலில் ஒரு கடுமையை கொடுக்கும். அது எந்த மாதிரி கடுமையை கொடுக்கும் அப்படின்னா, நமக்கு அதாவது விரயங்கள், அதாவது நம்ம சுப விரயமாக நம்ம பொருள்கள் வாங்கக்கூடியது, தொழிலுக்கான ஒரு பொருட்கள், தொழிலுக்கான ஒரு முயற்சிகள், புது புது முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த தொழில் சாணாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். அதனால் இந்த இடம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வரக்கூடியதாக இருக்கும். ஏன் மருத்துவ செலவுகள் சொல்கிறேன்னா, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மென்கடி மென்கடி குங்குமம் சோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையும். எல்லாருக்கும் துணையாக இருக்கக்கூடிய அன்னை அபிராமியின் பாதம் தொழுது இந்த அற்புதமான ஐப்பசி மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். இதை நீங்கள் பயன்படுத்தணும். இப்போ இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு புத பகவான் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உச்சத்தில் இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் உச்சத்தில் இருக்கிறார். இந்த உச்சி சிந்தனை ஸ்தான அற்புதமான ஸ்தானம், இந்த பத்தாம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அது வந்து பலமாக, அதாவது எப்படின்னா உச்சத்தில் இருக்கிறார். அப்போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை, யோகத்தை நடக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதே போல் பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஆட்சியாக இருப்பார்கள். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். அப்போது உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய காலகட்டமாக இது அமையும். இந்த தைரிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பத்தாம் இடத்துல இருப்பார். அப்போ இந்த மூன்றாம் அதிபதி பத்தில் இருப்பது தைரிய விரியம், தொழிலில் ஒரு ஒரு அற்புத மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். இதை எப்படி மாற்றம் வரும்? தைரியமான முடிவுகள், தொழில் ஸ்தானத்தில் தைரியமான முடிவுகளை எடுக்கணும். தைரியம் வந்து நல்லது. ஒரு விஷயம் நமக்கு வந்து தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவுகள், அது வந்து கன்னிராசியில் செவ்வாய் இருக்கும்போது, அதாவது கன்னிராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும்? மறைவு ஸ்தானாதிபதி பத்தில் இருக்கும்போது தொழிலில் ஒரு கடுமையை கொடுக்கும். அது எந்த மாதிரி கடுமையை கொடுக்கும் அப்படின்னா, நமக்கு அதாவது விரயங்கள், அதாவது நம்ம சுப விரயமாக நம்ம பொருள்கள் வாங்கக்கூடியது, தொழிலுக்கான ஒரு பொருட்கள், தொழிலுக்கான ஒரு முயற்சிகள், புது புது முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த தொழில் சாணாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். அதனால் இந்த இடம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம்.
அதே போல் பார்த்தோம்னா நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருப்பார். அப்போது லக்னாதிபதி உச்சம், ஏழாம் அதிபதி உச்சம். அப்போ நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் நிலவக்கூடிய தன்மை. இதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கருத்து வேறுபாடுகள் எப்போ நிலவுதோ அப்பயே நமக்குள்ள ஒரு காரசாரமான விவாதங்கள் வரும்போது சண்டைகள் வரும். இதை தவிர்க்க, ஏன்னா லக்னத்துக்கு ரெண்டில் கேது பகவான், அப்போது சந்திர கேது தொடர்பு நடக்கும், அதே போல் சுக்கிர கேது தொடர்பு நடக்கும், புத கேது தொடர்பு நடக்கும், விரையாதிபதி சூரிய கேது தொடர்பு நடக்கும். இது இவ்வளோ அமைப்புகள் இருக்கும்போது நாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இப்போ நண்பர் ஃப்ரெண்டு சொல்கிறாரா இந்த மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னா வாக்குவாதம் தவிர்க்கணும், வாக்குவாதம் விட்டுடணும் இந்த காலகட்டத்தில். அப்படியா, சரி கேட்டுக்கிறேன், இருங்க கேட்கலாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மையை நம்ம வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் நம்மளை நாம் காத்துக்கொள்ளணும். அப்போ இந்த சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு பலத்தை கொடுக்கும். யார்களுக்கு? நண்பர் நண்பர்களுக்கு பலத்தை கொடுக்கும். இப்போ இந்த சுகஸ்தானாதிபதி ஏழில் ஆட்சி பெறுவதால், பத்தாம் அதிபதி உச்சம் பெறுவதால் தொழிற்ஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் ஒரு சில ஐடியார்கள் சொல்வார்கள், இல்லை கலத்தரம் அவர் ஒரு சில ஐடியா சொல்லுவாங்க. அதன்படி நமக்கு ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் ஒரு ஐடியாவில் இருப்பீங்க, அந்த ஐடியாவும் இதையும் ரெண்டுத்தையும் சேர்க்கும்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுவதால், இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி உச்சம் பெறுவார், ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெறுவார், அதே போல் ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெறுவார். அப்போது ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு இங்கே பலத்தை தரக்கூடியது. இருந்தாலும் இந்த சனி பகவான் சொல்றோட ஐந்துக்கும் ஆறுக்கும் உடையவர். அப்போ ஐந்து ஆறாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்து ஆட்சி பெறுவதால் இவருக்கு கடன் மூலியமாக ஒரு பாக்கியங்கள் வந்து சேரக்கூடியது. இது ஏற்கனவே நடந்திருக்கணுமா? கண்டிப்பாக ஏற்கனவே நடந்திருக்கும். கடன்கள் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். கடன்கள் இவர் பேரில் ஏதாவது வரணும். அப்படி இல்லைனாலும் இவர்களுக்கு வேறு, அதாவது தேவை தேவையான கடன்கள் வாங்கினாலும் சந்தோஷம், இல்லைன்னா தேவையில்லாமல் ஒரு விரயங்கள் நமக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ கன்னிராசிக்கு உங்களுக்கு கடன் வருதா வச்சுக்கலாம். இல்லைன்னா மருத்துவ செலவுகள் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வரக்கூடியதாக இருக்கும். ஏன் மருத்துவ செலவுகள் சொல்கிறேன்னா, ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி சனி பகவான் இருக்கும்போது பாக்கியங்கள் இல்லாமல் ஒரு சில ருணரண சத்ருஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ அந்த நேரம் தான் நமக்கு ஒரு சில கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இருந்தாலும் அவர் யோகாதிபதி, அதனால் மிகப்பெரிய கடுமையை தராத இந்த மாதிரி கடனாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கடனாக தருவார். அப்போ அந்த கடன்கள்லாம் வர ஆரம்பிக்கும். தாராளமாக இந்த காலகட்டத்தில் கடனை வாங்குங்க, நல்ல பாக்கியத்தை அது தேவையான ஒரு வழியில் செலவு பண்ணி ஒரு யோகத்தை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் பத்தாம் இடத்துல இருப்பார். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி பத்தில் இருப்பார். அப்போது இந்த இடத்துல மூணாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பத்தில் இருக்கும்போது அந்த தொழிலில் கடுமை. இதுதான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல. அப்போ மூணாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடாது. எட்டாம் அதிபதி உங்களுக்கு எட்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் பத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தொழிலில் கடுமையை கொடுப்பார். நம்ம இப்போ பத்தாம் அதிபதி நமக்கு உச்சத்தில் இருந்தாலும் எட்டாம் அதிபதியோட தொடர்பு கிடைக்கும்போது ஒரு சில கடுமையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்கள் முருகர் வழிபாடை மேற்கொள்ளணும். முதல்ல பெருமாளை போய் பார்த்துட்டு அப்புறமா முருகரை பாருங்கள். பாக்கியம் பலம் ஏற்றத்தை இல்லம் தேடி வரக்கூடிய அற்புத காலகட்டமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.